வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு சரஸ்வதி பூஜையின் ஆன்மீக ரகசியம் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். நவராத்திரியின் 7வது மற்றும் 8வது நாட்கள் பெரும்பாலும் சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. இது வெறும் ஒரு வழிபாடு அல்ல, அறிவும் கலைகளும் மலரும் நாள். சரஸ்வதி தேவி அறிவின் தாய், கலைகளின் தெய்வம், நம் மனம் தெளிவாகும் அருளை தருபவள். இந்த நாளில் வீணை, மிருதங்கம், புல்லாங்குழல், புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், பேனா, படிக்கும் கற்றுக்கொள்வதற்கான தேவையான கருவிகள் எல்லாம் அம்மன் முன் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. இதன் அர்த்தம் நம் அறிவு, திறமை எல்லாம் தெய்வத்தின் அருளால் வளர்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வது. கருவிகள் பூஜை செய்வதால் அவற்றுக்கு மரியாதை அளிப்போம். மனம் கவனமும் அகம்பாவமின்றி கற்றுக்கொள்வதற்கான பணிவு உருவாகிறது. சரஸ்வதி பூஜை நாளில் படிப்பதை நிறுத்தி புத்தகங்களை அமைதியாக வைப்பார்கள். அது அறிவும் கலைகளும் நம்முள் உறையட்டும் என்ற ஒரு குறியீடு. இன்றும் தொழில்நுட்பம், அறிவியல், கலை எதுவாக இருந்தாலும் அது ஒரு தெய்வீக வரம் என்பதை நினைவூட்டும் நாள்தான் சரஸ்வதி பூஜை. வேறொரு தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.